தமிழகம் முழுவதும் கபடி விளையாட்டில் சிறந்து விளங்கும் 30க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களை தேர்ந்தெடுத்து கோடைகால கபடி பயிற்சி முகாம் அர்ஜுனா அவார்டு பெற்ற கபடி வீரர் மனத்தி கணேசன் கபடி வீரர்களுக்கு பயிற்சி. தமிழர்களின் வீர மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று கபடி விளையாட்டாகும். தற்பொழுது இந்த கபடி விளையாட்டு தொழில் முறை விளையாட்டாக மாறி ப்ரோ கபடி என்ற பெயரில் இந்தியா முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. ப்ரோ கபடி லீக்கில் பங்கு பெறும் வீரர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக ஏராளமான கிராமப்புற மற்றும் பல்வேறு இளைஞர்கள் கபடி விளையாட்டில் ஆர்வம் காட்டி விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடியில் பெரியார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கிடையே சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கபடி விளையாட்டில் சிறந்து விளங்கும் பள்ளி மாணவர்கள் 30க்கும் மேற்பட்டோரை தேர்வு செய்து தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் வைத்து 14 நாட்கள் சிறப்பு பயிற்சி முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த பயிற்சி முகாமில் சிறப்பு விருந்தினராக அர்ஜுனா விருது பெற்ற பிரபல கபடி வீரர் மனத்தி கணேசன் கலந்து கொண்டு இளம் வீரர்களுக்கு கபடி விளையாட்டு குறித்து பல்வேறு பயிற்சிகளை வழங்கினார். இந்த கபடி பயிற்சி முகாம் தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததாகவும் இந்த பயிற்சி முகாமில் பங்கேற்ற பள்ளி மாணவர்கள் தெரிவித்தனர். இந்த பயிற்சி முகாமிற்கான ஏற்பாடுகளை வழக்கறிஞர் ரிங்கராஜன் ஆஷாத் மற்றும் வழக்கறிஞர் அர்ஜுனன், கபடி பயிற்சியாளர் சுதாகர், ஸ்டீஃபன் கந்தன், அழகுத்துறை கண்ணன், ஷாத்தாக்குட்டி கணேசன் ஆகியோர் மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கினர்.
அப்படின்னு தடுமாறுறான். அப்ப நீ அதை யூஸ் பண்ணிக்கணும், சரியா? நல்லா இழுத்து கொண்டு போய் நான் இங்கிட்டு தான் பார்ப்பான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.